அனைவருக்கும் வணக்கம். நாம் ரோமரிஷி அருளி செய்த சோதி விளக்கம் என்கிற ஞான நூல் தொகுப்பை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். பொதுவாக சித்தர் பெருமக்களுடைய பாடல்களை பொறுத்தவரையிலும் சிலவற்றை வெளிப்படையாகவும் பல விஷயங்களை மூடு மந்திரமாகவுமே சொல்லியிருப்பார்கள். ஆழ்ந்து சிந்தித்து ஒழுக்க நெறியோடு வாழ்ந்திருக்கக்கூடிய ஒருவருக்கு மட்டுமே இந்த நூலிலே சொல்லி இருக்கக்கூடிய ஆழ்ந்த உட்பொருள் விளங்கும். ஒருவேளை நன்கு தெளிந்து விளங்கிக் கொண்ட ஒருவர் இதை பற்றி வெளிப்படையாக சொன்னாலும் கூட கர்மவினை காரணமாக கேட்பவருக்கு அது மனதிலே பதியாமல் போய்விடுவதும் உண்டு. விட்டகுறை உள்ளவர்களுக்கு மட்டுமே இந்த ஞான கருத்துக்கள் ஆழ்மனதிலே சென்று பதியும் என்பது பொதுவாக நாம் இதுவரையிலும் ஆராய்ந்து பார்த்த வரையிலும் தெரிந்து கொண்டு விட்ட ஒரு விளக்கமாக இருக்கிறது. மறித்தேன் நான் ஆணையிட்டு தடுத்தேன் உன்னை, மறியில் மிஞ்சி போகாதே அரமனையில் சொல்வேன், மறித்து என்னை ஆதியிலே தடுத்ததாலே மனதார தடுத்தேன் நான் உன்னை என்று குறித்து என்னை பார்த்து மனம் கோணாமல் தான் கூறுமொழி அறிந்து உபதேசம் கூறும், மறுத்து மொழி பேசாதே என்னை தள்ள வழக்கேது உன்னை மடி பிடிப்பேன் பாரே. ஒரு தாயிடம் ஒரு குழந்தை மடிபிடித்து மல்லு கட்டுவதைப் போல ரோமரிஷியின் வார்த்தைகள் இங்கே இருக்கின்றன. அன்னை பராசக்தியிடம் தன்னை சரணாகதியாக கொடுத்து கொண்டு விட்ட ரோமரிஷி தன்னை விட்டு நீங்கி விடாதபடியாக அன்னை தன்னை அரவணைக்க வேண்டும் என்பதை அழுத்தம் திருத்தமாக சொல்லுகிறார். நான் ஆணையிட்டு சொல்லுகிறேன், நீ என்னை விட்டு போய்விடாதே என்று குறிப்பிடுகிறார். ஆதியிலே இந்த உலக மாயையிலே என்னை சிக்க வைத்து ஞானத்திலே நுழைய விடாதபடியாக நீ தடுத்து வைத்திருந்தாய். அது போன்ற காரியங்களை எதையும் இனிமேல் செய்து விடாதே என்று ரோமரிஷி அன்னை பராசக்தியிடம் விண்ணப்பிக்கிறார். மனதார நான் உன்னை இப்போது தடுக்கிறேன் தாயே, என்னை நீங்கி சென்று விடாதே, என்னை உன்னிலே வைத்துக்கொள், எனக்குள்ளே இருந்து என்னை ஆசீர்வதிப்பாயாக, என்னை விட்டு நீங்கி சென்று விடாதே என்று பலவாறாக வேண்டுகிறார். அது மட்டுமல்ல, எனக்கு சரியான யோசனையை உபதேசத்தை நீ சொல்ல வேண்டும் என்று கேட்கிறார். ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் சொல்லியதைப் போல பார்க்கும் போது அடங்கிய மனமே சத்குருவாக மாறியமைந்து ஞான சாதனத்தின் நுணுக்கங்களை எல்லாம் காட்டிக் கொடுக்கும். எத்தனைதான் வெளியிலே இருந்து ஒரு குரு உபதேசங்களை செய்தாலும் கூட அவரவர் தமது மனத்திலே உணர்ந்து அதன் வழியாக அறியும் போது மட்டுமே அது உண்மையான ஒன்றாக ஆழ்மனத்திற்கு புரிய வருகிறது. எனவே மனதின் மூலமாக மட்டுமே உண்மை ஞானத்தை அறிய முடியும்.
மனம் என்பது ஜீவசக்தியாகிய வாயு. அந்த ஜீவசக்தியாகிய வாயுவை தாயாக வைத்து இங்கே ரோமரிஷி பேசிக் கொண்டிருக்கிறார். நெஞ்சோடு கிளத்தல் என்று சொல்லுவார்கள், மனதோடு பேசுதல் என்று சொல்லுவார்கள். அதுபோல தன் மனத்திற்கு அறிவுரை கூறி தனக்குத்தானே சொல்லிக் கொள்வதாக ஜீவசக்தியாகிய வாயுவை சக்தியாக உருவகப்படுத்தி இங்கே ரோமரிஷி பிரார்த்தனைகளை வைக்கிறார். என்னை சரியாக புரிந்துகொள், மறுத்து மொழி பேசாதே, என்னை கைவிட்டு விடாதே, அப்படி ஏதாவது செய்தால் உன்னை மடிபிடித்து இழுப்பேன். தாயே, எனக்கு எல்லா உரிமைகளும் இருக்கின்றன, எனவே என்னை விட்டு நீங்கி விடாதே என்று பலவாறாக ஜீவசக்தியாகிய வாயுவை மனோன்மணி தாயாக குண்டலி தாயாக உருவகப்படுத்தி இங்கே ரோமரிஷி தன்னுடைய வேதனைகளை சொல்லி புலம்புகிறார். இது அனைவருக்கும் தேவையான ஒன்றாகிறது. மனதோடு பேச வேண்டும். மனதோடு மனதாக பேசித்தான் இதையெல்லாம் நாம் சாதனை செய்து கொள்ள முடியும். எனவே ஒவ்வொருவரும் தத்தமது நிலையிலே இருந்து சுய பரிசோதனை செய்து கொண்டு மனதோடு பேசி தமக்கு சரியான அறிவுரைகளை சொல்லிக் கொள்ள வேண்டியது அவசியமாகிறது என்பதே பொருளாகிறது. மடிபிடித்து அடி என்பேன் அடியே நீலி, வாயறிந்து பேசடியோ வம்பி உன்னை, மடிபிடித்தால் சலுகை உனக்கு ஆர்தான் சொல்லு, மாய்மால கள்ளி மகா கள்ளி கள்ளி, துடிதுடிப்பாய் பேசாதே மகனே உன்னை, சோதித்தேன் மதியமுதம் இந்தா இந்தா, அடிதொடுத்து 6 வரை 7க்குள்ளே ஆம் எனவும் ஓம் எனவும் அழைத்ததாயே. என் மகனே, உன்னிடத்திலே நான் அன்பு கொண்டவளாகத்தான் இருக்கிறேன். என்னை நீ எந்த வகையிலும் தூஷணையாக பேச வேண்டிய அவசியமில்லை. உனக்கு தகுதி இருக்கும் பட்சத்திலே, உனக்கு போதுமான அளவிற்கு பக்குவம் இருக்கும் பட்சத்திலே நிச்சயமாக நான் உனக்கு தேவையானவற்றை அவ்வப்போது வழங்கி வருவேன் என்று அன்னை பராசக்தி தனக்கு சொன்னதாக இங்கே அவர் சுட்டி காட்டுகிறார். மடிபிடித்து இழுப்பேன், அடியே பாவி நீலி பழிகாரி என்றெல்லாம் உன்னை பேசுவேன், உன்னை வம்பி என்றெல்லாம் சொல்லுவேன். எப்போது எனக்கு நான் கேட்டபடியாக ஞானத்தை தர மறுத்தால் உன்னை நான் வம்பிழுப்பேன், மடிபிடித்து இழுப்பேன், அடி நீலி என்பேன், பழிகாரி என்பேன், பாவி என்பேன், மகா கள்ளி என்பேன், இப்படியெல்லாம் உன்னை ஏசுவேன். இது உனக்கு சம்மதமா? அந்த மாதிரியான பேச்சுக்களை எதையும் நான் பேசிவிடாதபடியாக இப்போதே எனக்கு ஞானத்தை கொடுத்து விடு என்று ரோமரிஷி தன்னுடைய மனத்தோடு பேசுகிறார். மகனே, உன்னை நான் சோதித்தேனே அல்லாது கைவிட்டு விடவில்லை. உனக்கு தகுதி இருக்கும் பட்சத்திலே உனக்கு எதையும் தருவதற்கு நான் மறுப்பதில்லை. 6 வரைகளுக்குள்ளே சரியாக நீ பயணம் செய்து 7வது வரையாக இருக்கிற சகஸ்திர தளத்திற்கு வரும்போது அங்கே நான் உனக்காக காத்திருப்பேன். இதை அடைவதற்கு நீ ஆம் எனவும் ஓம் எனவும் என்னை பெயர் சொல்லி அழைக்கலாம் என்று கூறுகிறார். ஓம் என்று என்னை பெயர் சொல்லி அழைத்தால் நான் வருவேன், ஓம் என்கிற மந்திரத்தை சொன்னால் வருவேன் என்று பராசக்தி சொல்லுவதாக சொல்லுகிறார். ஓம் என்பது எது? சந்திரகலை சூரியகலை ஆகிய இந்த இரண்டும் சுழுமுனை மையத்திலே இணைந்து அழுந்தி சுழலும் போது ஏற்படக்கூடிய ஓசை ரீங்காரநாதம், அதுதான் ஓம் என்றாகிறது.
சுருக்கமாக இதிலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய பதில் என்ன என்றால், சந்திரகலை சூரியகலையை சுழுமுனையிலே இணைத்திருந்து யோக பயிற்சி செய்து அங்கே கேட்கக்கூடிய ஓங்கார நாதத்திலே மனத்தை செலுத்தி மனத்தை அசையவிடாமல் தடுத்து நிறுத்தி புலன்கள் வழியாக செல்ல விடாதபடியாக தடுத்து அதை ஜீவனை நோக்கி பயணப்படுத்தி ஆறு ஆதாரங்களை கடக்க வேண்டும். அப்போது சகத்திரதலத்திற்கு செல்லும் போது அமுதம் என்பது இறங்கி வரும். அப்போது இந்தா இந்தா என்று நீ கேட்கும் அளவிற்கு நான் அமுதத்தை கொடுப்பேன் என்று அன்னை பராசக்தி சொல்லுவதைப் போல இந்த பாடலிலே சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் செய்யக்கூடிய யோக பயிற்சியின் மூலமாகத்தான் நமக்கு ஞானம் சித்திக்கும் என்பதுதான் இத்திருப்பாடலின் திரண்ட கருத்தாகிறது. அழைத்திட்டால் உன் ஆணை வருவேன், உன்னை அழைத்தெடுத்து மேல் வீட்டில் வைப்பேன், உன்னை இழைத்து விட்டேன் என்னாதே வேதாந்தத்தை இருத்திப்பார் உனக்கு கொழு கொம்புமாவேன், பிழைத்திட்டால் முப்பொருளும் உனக்கே தந்தேன், பெரட்டல்ல உருட்டல்ல முன்னும் பின்னும் தழைத்திட்டு அது அறிவாயோ என்னைப் போலே தாய் உனக்கு கிடையாது தன்னை பாரே. வார்த்தையை சரியாக கவனியுங்கள். தாய் உனக்கு கிடையாது தன்னை பாரே. உனக்குள்ளே நான் இருக்கிறேன். உனக்குள்ளே இருந்து உன்னை இயக்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயுவாகவே நான் இருக்கிறேன். எனவே நான் உன்னை விட்டு எப்போதும் நீங்கவில்லை. நான் உன்னோடு தான் இருக்கிறேன். நீ ஒரு கொடியாக இருந்தால் நீ படர்வதற்கான கொழுகொம்பாக நான் இருப்பேன். நீ ஞானத்தை தேடினால் உன்னை மேல் வீட்டிலே தூக்கி வைத்து உன்னை உயர்த்தக்கூடிய காரியத்தை நான் செய்வேன் என்று ஜீவசக்தியாகிய வாயுவாகிய அன்னை பராசக்தி மனம் என்கிற நிலையிலே இருந்து தனக்கு சொன்னதாக சொல்லுகிறார். தனக்குள்ளே வினாக்கள், தனக்குள்ளே விடைகள், இதுதான் யோகியர், ஞானிகள், சித்தர்கள் கண்டுபிடித்த சரியான ஒரு முறை. மனம் எப்போது எந்த ஒன்றை குறித்து சிந்திக்கிறதோ அந்த ஒன்று குறித்தான விளக்கங்களை சுலபமாக பெற்றுவிடுகிறது. சிந்திக்க தெரிந்த மனிதன் மட்டுமே சிறப்பான உயர்வுகளை பெறுகிறான். சிந்திக்காமல் இருப்பவனால் எதையுமே சாதிக்க முடியாது. இன்றைய விஞ்ஞானமாகட்டும், அன்றைய முனிவர்கள் சொல்லியிருந்த மெய்ஞானமாகட்டும், மனிதன் தனக்குள்ளே சிந்தித்ததின் காரணமாகவே ஏற்பட்டது. சிந்திக்க பழக வேண்டும். தூய எண்ணங்களை கை கொள்ள வேண்டும். மன கரண ஒழுக்கங்களை கை கொள்ள வேண்டும். இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம் ஆகியவற்றை முறையாக கடைபிடித்து முறையாக ஞான சாதன பயிற்சியிலே ஈடுபடக்கூடிய யோக சாதகனுக்கு நிச்சயமாக தெளிவு என்பது கிடைத்தே தீரும் என்பதே இப்பாடல் வாயிலாக ரோமரிஷி நமக்கு சொல்லக்கூடிய கருத்துரையாக இருக்கிறது. சந்திரகலை சூரியகலை சுழுமுனையை இணைத்து சுழுமுனை மையத்தில் இணைக்கக்கூடிய பயிற்சி என்று வார்த்தையால் சொல்லிவிட்டால் ஆயிற்றா? இதை முறையாக ஒரு குரு மூலமாக உபதேசமாக பெற வேண்டும். அந்த வகையிலே பார்க்கும்போது உலகிலே இதுவரையிலும் நாம் பார்த்திருக்கக்கூடிய பல வகையான யோக பயிற்சி முறைகளிலே ஞானபிதாவால் அருளி செய்யப்பட்ட sidhavithya என்கிற வாசி யோகம் எந்த விதமான ஒழிவு மறைவு என்பது எதுவுமே இல்லாமல் முழுமையாக 100 விழுக்காடு திறந்த நிலையிலே கொடுக்கப்பட்ட ஞானம் என்பதாகவே இருக்கிறது. ஞானபிதா எந்த விதமான மறைப்பையும் செய்யாமல் அப்படியே கொடுத்திருக்கிறார். முறையாக ஒழுக்க நெறி சார்ந்திருந்து சித்தவித்தை உபதேசமாக தீட்சையாக பெற்று பயிற்சி செய்யக்கூடியவர்களுக்கு 100 விழுக்காடு ஞானம் கிடைத்தே தீரும் என்பதே இத்திருப்பாடல் வாயிலாக நாம் தெரிந்து கொண்ட அறிவுரையாக இருக்கிறது. மீண்டும் மற்றும் ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.